அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்கால். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹெர்பல் ஆயில் எப்படி நம்ம ரெடி பண்ணி பேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும், நல்ல க்ரீனிஷாக வந்து இருக்கும். ஸோ வந்து நம்மளோட ஹெர்பல்ஸ் எல்லாமே நல்லா வந்து காய்ச்சி நல்ல ஒரு கன்சர்னில் வச்சு நம்ம கொடுக்கறதுனால நல்லா உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ எந்த வேறு கெமிக்கலும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணுறது இல்லை. ஸோ அதனால் உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இது வந்து சின்ன பாட்டில், அதாவது 250 ரூபா பாட்டிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு 1100 2100 வரைக்கும் உங்களுக்கு என்னது நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பாட்டில் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்களே ஒரு 4 பேருக்கு சஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளோட பிஸ்மி நாட்டு மூலிகையோட ஹெர்பல் ஆயில் வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. ஸோ இது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேணாலும் இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே ஹெல்தியானது கூட. ஸோ நம்ம முடிக்கு வந்து ரொம்பவே ஹெல்தி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பிஸ்மி நாட்டு மூலிகையோட ஹெர்பல் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்மளுக்கு எல்லாமே பேக்கிங்லாம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும் எப்படி உங்களுக்கு கலர் வைஸ் இருக்குது கலர்ஃபுல்லாக அப்படின்ட்டு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ஹெர்பல் ஆயிலை வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட WhatsApp லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணி கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் WhatsApp mobile number வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஒன் டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே வந்து வேணான்னு சொல்ல மாட்டீங்க, அடுத்தடுத்து ஆர்டர் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு நம்ம ப்ராடக்ட் வந்து ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ இதில் நிறைய டைப்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். கோம் டைப்பில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம், நார்மலாக மூடி டைப்பில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நம்ம பேஜை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டும். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.